கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. எப்போ எபிசோட் எண்டில் திருக்குறள் சொல்றேன்னா எபிசோட் ஸ்டார்டிங்ல சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆயிட்ட நிலைமை. எல்கேஜி ஃபீஸுக்கு லோன் வாங்கின கதையெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். டியூஷன் அப்படிங்கிற பேர்ல அது ஒரு தனி பிஸ்னஸாக நடந்துட்டு இருக்கு. திடீர்னு என்ன இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சரி, இந்த கதையை கேளுங்க.
Around two thousand two thousand ஒனில் வந்து நான் டென்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எழுதினேன். டூ தௌசண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் நாங்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வீக்காக இருந்தோம் எங்கள் ஃபேமிலி. ஸோ என்னால் வந்து ப்ரைவேட் டியூஷன் சென்டர் போய் படிக்கிறதுக்கு என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல எங்கள் ஃபேமிலினால். ஸோ எனக்கு எங்கள் சிஸ்டர், எனக்கு ஒரு எல்டர் சிஸ்டர், அவங்க தான் எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, மேக்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. பட் வந்து என்னால் அவங்க சொல்லிக் கொடுத்தாலும் என்னால் நிறைய மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியலை. ஒரு செவன்ட்டி ஒரு எயிட்டி அரௌண்ட் அவ்வளோதான் என்னால் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. எங்கள் வீட்டு கீழே ஒரு டெனன்ட் இருந்தாங்க. நாங்களும் ரெண்ட்டுக்கு தான் இருந்தோம், அவங்களும் ரெண்ட்டுக்கு தான் இருந்தாங்க. அவங்க வந்து மேக்ஸ் டீச்சர். அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க நேம் வந்து ஆனந்தவள்ளி. அவங்க வந்து வேறு வீடு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து நல்ல காண்டாக்டில் தான் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து நான் டென்த் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு டூ எக்ஸாம்ஸ், அதாவது அரௌண்ட் ஃபஸ்ட் மிட்டம் அண்ட் குவார்ட்டர்லிலலாம் வந்து என்னோடய மார்க்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்தது மேக்ஸில். ஸோ அவங்க வந்து அம்மா கிட்டே கேட்டுட்டு எப்படி பாப்பா படிக்கிறா அப்படின்னோடனே அம்மா வந்துட்டு ஓகேவா படிக்கிறா, டியூஷன் தான் இங்கே அனுப்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஓகே நீங்கள் என்கிட்ட அனுப்புங்க, எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஃபீஸில் எதுவும் பே பண்ண வேணாம், நீங்கள் ஜஸ்ட்டு அனுப்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. எங்களுக்கு அது வந்து ரொம்ப அப்போ பெரிய ஹெல்ப்பாக இருந்தது. எனக்கு இப்போ சொல்லும் போது கூட ரொம்ப கண்ணு கலங்குது, கஷ்டமாக இருக்குது. ஓகே, நான் அப்புறம் வந்து ஒரு குவார்ட்டர்லிக்கு அப்புறம் நான் வந்து டியூஷன் அவங்கக்கிட்ட போக ஆரம்பித்தேன். மேக்ஸ் மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. மற்றது வந்து நானே சும்மா அவங்க வீட்டில் உட்காந்து படிச்சுப்பேன். மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்புறம் அவங்க வந்து ரொம்ப ஒரு அவங்க சொ சொந்த பொண்ணுக்கு சொல்லித்தர மாதிரி ரொம்ப கேர் எடுத்து நல்லா சொல்லி கொடுப்பாங்க. நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. இப்போ ஒரு சம் இந்த மெத்தடில் எனக்கு வரலன்னா இன்னொரு மெத்தட் ட்ரை பண்ணு அப்படிம்பாங்க. ஆஃபர்லி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் மேக்ஸில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்ளிக்கில் வந்து நான் நைன்ட்டி செவன் ஸ்கோர் பண்ணிட்டேன். ஒரு த்ரீ மார்க்ஸ் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு அந்த யூனிட்ஸ் அதெல்லாம் போடாதனால. பட் நான் ஹண்ட்ரடுக்கு நான் நைன்ட்டி செவன் எடுத்தது வந்து அவங்களால மட்டும்தான் முடிஞ்சிருக்கும். அவங்க எனக்கு கைட் பண்ணனால, ரொம்ப கேர் எடுத்தது பண்ணனால, மோட்டிவேட் பண்ணனால. ஸோ டென்த்தில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து நான் ஃபோர் ஃபார்ட்டி எயிட் அப்போ ஸ்கோர் பண்ணேன். அப்போ அந்த மார்க்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஸ்கோரு.
அவங்கள வந்து இன்னி வரைக்கும் நான் அவங்கள நினைப்பேன். நான் மேக்ஸ் நான் யாருக்கா சொல்லிக் கொடுக்கும் போதும் சரி, என் பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதும் சரி, நான் என் மார்க் ஷீட் எடுத்து பார்க்கும்போது கூட அவங்க இல்லைன்னா அந்த நைன்டி செவன் மார்க்ஸ் வந்து எனக்கு பாசிபிள் இல்லை அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணும். அவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப thanks சொல்லணும்னு விரும்புகிறேன். Thank you.
கல்வியே ஒரு மிக பெரும் செல்வம் அப்படிங்கிறத உணர்ந்து அத வந்து ஒரு பொண்ணுக்கு காசு வாங்காம கொடுத்த அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். பொருள் அல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மாணா பிறப்பு. குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.